இந்திய ரயில்வே வினா விடைகள். இந்திய ரயில்வே துறையினை நவீனமயமாக்கும் பொருட்டு அமைக்கப்பட்ட நிபுணர் குழுவின் தலைவர் யார்? அனில் காகா கோட்கர், சாம் பிட்ரோடா, பிபேக் தேப்ராய், ராகேஷ் மோகன். விடை சாம் பிட்ரோடா. தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை ரயில் நிலையங்கள் அமைந்துள்ளன? 589, 536, 489, 478. விடை 536. உலகின் மிக நீண்ட நடைபாதையை கொண்ட இந்திய ரயில் நிலையம் எது? கொச்சின் ரயில் நிலையம் கேரளா, கரக்பூர் ரயில் நிலையம் கர்நாடகா, கொராக்பூர் ரயில் நிலையம் உத்தரப்பிரதேசம், எழும்பூர் ரயில் நிலையம் தமிழ்நாடு. பதில் கொரக்பூர் ரயில் நிலையம் உத்தரப்பிரதேசம். இந்தியாவில் பயணிகளுக்கான ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட ஆண்டு? 1853, 1854, 1852, 1851. விடை 1853. ஆசியாவில் முதன் முதலாக ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்ட நாடு? சீனா, இந்தியா, ஜப்பான், மலேசியா. விடை இந்தியா. உலகிலுள்ள மிகப்பெரிய தொடர்வண்டி அமைப்புகளில் இந்தியாவின் இடம்? 2, 4, 6, 10. விடை 4. இந்தியாவின் ரயில்வேயின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? மும்பை, கொல்கத்தா, டெல்லி, சென்னை. விடை டெல்லி. இந்தியாவில் முதல் பயணிகள் ரயில் போக்குவரத்து எந்த இரு இடங்களுக்கு இடையே தொடங்கப்பட்டது? மும்பை டெல்லி, மும்பை ரூர்க்கி, மும்பை கொல்கத்தா, மும்பை தானே. விடை மும்பை தானே. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய ரயில்வே இணைப்பு போக்குவரத்தில் இந்தியாவின் இடம்? 2, 3, 4, 5.
விடை 2. இந்தியாவின் முதலாவது புல்லட் ரயில்வே சேவை எந்த இரு இடங்களை இணைக்கிறது? டெல்லி மும்பை, மும்பை அகமதாபாத், பெங்களூர் சென்னை, காஷ்மீர் கன்னியாகுமரி. விடை மும்பை அகமதாபாத். 1901இல் ரயில்வே வாரியம் யார் காலத்தில் அமைக்கப்பட்டது? லிட்டன் பிரபு, ரிப்பன் பிரபு, கர்சன் பிரபு, நேப்பியர் பிரபு. விடை கர்சன் பிரபு. இந்திய ரயில்வேயில் எத்தனை மண்டலங்கள் உள்ளன? 10, 14, 16, 17. விடை 17. இந்தியாவில் முதல் மோனோ ரயில் சேவை எங்கு தொடங்கப்பட்டது? கொல்கத்தா, புதுடெல்லி, மும்பை, பெங்களூர். விடை மும்பை. ரயில்வே மத்திய மண்டலத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? டெல்லி, கொல்கத்தா, மும்பை CST, Mumbai Churchgate. விடை மும்பை CST. Railway கிழக்கு மண்டலத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? புதுதில்லி, காரக்பூர், கொல்கத்தா, கவுஹாத்தி. பதில் கொல்கத்தா. 1856ஆம் ஆண்டு தென்னிந்தியாவின் முதல் ரயில்வே பாதை எந்த இரு நகரங்களுக்கிடையே அமைக்கப்பட்டது? அரக்கோணம் மதுரை, அரக்கோணம் மெட்ராஸ், மெட்ராஸ் அறந்தாங்கி, தானே திருச்சி. விடை அரக்கோணம் மெட்ராஸ். இந்தியன் ரயில்வே அண்மையில் தெற்கு கடலோர ரயில்வே என்ற புதிய மண்டலத்தை அமைத்துள்ளது. அதன் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? வாராங்கல், புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், ராய்கர். விடை விசாகப்பட்டினம்.